துலாம் ராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு நிறைய பயனுள்ள தகவல்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோல கொடுத்திருக்கோம் கொஞ்சம் கூட பண்ணாம வரைக்கும் முழுமையா முயற்சி வீடியோவைக்கும் சித்திரை பாதங்கள் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் இரண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அதிகமான பாதிப்புகளை சந்தித்த துலாம் ராசி அன்பர்களே உங்க வாழ்க்கையில விடிவு காலம் பெருக்கிறதுக்கான நேரம் நிச்சயமாக வந்தாச்சுங்கிறது தான் உண்மை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல குரு பகவான் உங்க ஸ்தானத்துக்கு செஞ்சு பல விதங்கள்ல நிறைய ஏமாற்றங்களை கொடுத்துட்டார் துலாம் ராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியா ஏமாற்றம் குடும்ப ரீதியா ஏமாற்றம் பண ரீதியான ஏமாற்றம் மன ரீதியான ஏமாற்றம் மகிழ்ச்சிங்கிறத திரை மறைவில் கூட காட்டல ஒரு பேருக்கு கூட சந்தோஷத்தை கனவுல கூட அனுபவிக்காத துலாம் ராசி அன்பர்களே படுத்தா நிம்மதியான தூக்கம்ங்கிறது கிடையாது எப்போதுமே ஒரு படபடப்பு ஒரு பயம் ஏதாவது ஒரு விஷயம் முடியலையே நடக்கலையேங்கிற ஒரு ஏக்கம் அதிகமாக துலாம் ராசி அன்பர்களுக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு பல தெய்வங்கள் உறுதுணையா இருந்தாலும் முருகப்பெருமானின் துணை துலாம் ராசிக்கு கட்டாயம் இருக்கணும் கடந்த ஆண்டுல திருமண வாழ்க்கையில ஏமாற்றம் அதாவது திருமணத்துல தோல்வி முக்கியமா நீங்க ஆசைப்பட்ட ஒரு விஷயமும் எதிர்பார்த்த விஷயமும் நடக்காம போயிருக்கும் அப்படியே நடந்த சுப நிகழ்ச்சிகள்ல ஒரு நம்பிக்கை இல்லாம இருந்திருக்கும் அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் சில பேருக்கு வெறுப்பையும் சம்பாதிச்சுக்கிட்டு ஏதோ வாழ்ந்துட்டு இருக்கீங்க உங்களுக்கு முழுவதுமான ஒரு விடிவு காலம் ஒரு சந்தோஷம் ஒரு திருப்திங்கிறது கண்டிப்பா இந்த கால கடத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது தற்போதைய பிரச்சனையில இருந்து விடுதலை கிடைக்க என்ன செய்யணுங்கிறதையும் இந்த வீடியோல சொல்லியிருக்கோம் அதாவது திருமண வாழ்க்கையில ஏமாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நிறைய பேருக்கு நடந்திருக்கும் நிறைய பேருக்கு டிவோர்ஸ் ஆயிருக்கும் நிறைய பேர் பிரிஞ்சிருப்பீங்க தன்னுடைய கணவரும் மனைவியுமே சரி அவங்க செய்யற தவறான நடவடிக்கைகளும் சரி அவங்க கிட்ட இருந்து சில விஷயங்கள் பிடிக்காமலும் வெளியில வந்திருப்பீங்க ஒரு சிலருக்கு மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி பிடிக்காமலே வாழ்ந்துட்டு இருப்பீங்க அதே மாதிரி பணம்ங்கிறது பெரிய பிரச்சனையா இருக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த பணம் ஏன் இவ்வளவு பிரச்சனையா இருக்கு ஏன் இவ்வளவு கடன் வந்தது அப்படின்னு ஒரு நிமிஷம் உட்கார்ந்து சிந்திச்சா கூட ஆன்சர் கிடைக்காது அந்த அளவுக்கு பினான்சியல் வைஸ் ரொம்ப டைட் கொடுத்த பணம் வராம ஏமாந்து போறது இந்த பணம் வருமா வராதா அப்படிங்கிற ஒரு கவலையை கொடுத்துருக்கும் அதே மாதிரி ஒரு சில பேருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண காசு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டிய காசு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் அதே மாதிரி உங்க வேலை வாய்ப்பு வேலையில ஒரு பிரெஷர் இருந்துட்டே ஒரு சில துலாம் ராசி அன்பர்களுக்கெல்லாம் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏமாந்து உட்கார்ந்து வேலையை இழந்து வேலையே இல்லாம கூட இருப்பாங்க இருக்கும் வேலையை இன்னைக்கு இருக்குமா நாளைக்கு இருக்குமா நம்ம இருப்போமா இருக்க மாட்டோமாங்கிற அளவுக்கு போயிருக்கும் உடல் ரீதியான பிரச்சனைகள் சில இருக்கும் அந்த உடல் ரீதியான பிரச்சனையில இருந்து எப்ப வெளியில வர்றதுங்கிறதுக்கு ஒரு பயம் கூட இருக்கும் சில துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு முதுகு வலி தலைவலி நமக்கு வேற ஏதோ பெரிய பிரச்சனை இருக்கோ அப்படிங்கிற ஒரு பயம் கூட உள்ளுக்குள்ள தோன்றி இருக்கும் வெளிநாட்டு வாழ்க்கை அதெல்லாம் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கனவு கூட ஒரு சிலருக்கு இருக்கும் ஒரு சிலர் பாஸ்போர்ட் எடுத்து கூட பிரயோஜனம் இல்லாம இருந்திருக்கும் உங்க பொருளாதாரம் பிசினஸ் பண்றவங்க உங்களுக்கு பிசினஸ்ல ஏமாற்றம் கூட்டு தொழில ஏமாற்றம் அதே மாதிரி கொடுத்த பணம் வராம இருக்கிறது நிறைய இடத்துல பணம் முடங்கி போறது தேவையில்லாத எதிரிகள் தேவையில்லாத உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பண விரயம் மன அதிகம் இருந்திருக்கும் ஒரு லேண்ட்ல அட்வான்ஸ் கொடுத்து அதுல இருந்து வெளியில வர முடியாம இருக்கும் ஒரு காதலை சொல்லி அந்த காதலை முடிவுக்கு கொண்டு வர முடியாம போராடி இருப்பீங்க திருமண வாழ்க்கை போர் அடிக்குதுன்னு பார்த்தா காதல் வாழ்க்கை ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும் ஒரு மனிதனால ஒரு முறை திருமணம் செய்ய முடியும் ஒரு முறை காதலிக்க முடியும் இரண்டு முறை திருமணம் செஞ்சவங்களுக்கும் ஏமாற்றம் அதே மாதிரி இரண்டு முறை காதலிச்சவங்களுக்கும் காதல் தோல்வி இப்படி இருந்தா அந்த துலாம் ராசி என்பர்களுடைய வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமா இருக்கும் ஏதாவது ஒண்ணு சாப்பிடுற சாப்பாடையாவது திருப்தியா சாப்பிடணும் இல்ல கூட இருக்கவங்களோ கூட பேசுறவங்களோ நமக்கு நிம்மதியை கொடுத்துருக்கணும் இருக்கிற காசு தேவையில்லாம இல்லாம செலவாகாம இருந்திருக்கணும் எதுவுமே வேண்டாம் ஒரு மன உளைச்சல் இல்லாம நிம்மதியா ஒரு ரெண்டு மணி நேரம் படுத்து தூங்கணுமா அப்படின்னா அது கூட இல்ல அந்த நிம்மதி கூட இருந்திருக்காது இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இந்த காலகட்டம் ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு திருப்பு முனை ஏற்பட போதுங்கிறது மன இருந்து ஒரு விடுதலை அதுக்கு ரெண்டு காரணம் உங்க ஸ்தானத்துல இருந்து பயிற்சியாகி ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறார் அஷ்டமம் அப்படிங்கறதுல சந்திரன் இருந்தாலே சந்திராஷ்டமம்னு சொல்றோம் குருவே தனக்காரகன் யோகக்காரகன் அவர் போய் இந்த அஷ்டமத்துல மறைஞ்சதுனால இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே கிட்டத்தட்ட ஒரு கேள்விக்குறி ஸ்டேஜுக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு போயிருக்கும் உங்களை ரொம்ப கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி டாட்டரி சீட்டுல பணம் விழுந்து கூட எடுக்க முடியாம ஒரு நபரால அது துலாம் ராசி அன்பர்களுக்கு எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாது நீங்க நாளைக்கு இந்த கன்ஃபார்மா செஞ்சிருவேன் இத கன்ஃபார்மா முடிச்சிருவே கான்பிடென்டா இருப்பீங்க ஆனா அது அப்படியே உடஞ்சு போயிருக்கும் அதுல தோல்வி இருந்திருக்கும் மாப்பிள்ள பார்க்க ஆரம்பிச்சு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சு கிடைக்கவே கிடைக்காம போய் வேஸ்ட்டுங்கிற நிலைமைக்கு போயிருப்பாங்க பிடிச்ச ஒருத்தவங்க கிட்ட பேசி பேசி கன்வின்ஸ் பண்ணி அவங்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்து சாக்ரிபைஸ் பண்ணி அழுது ஊஞ்சு போயிருப்பாங்க இண்டிவிஜுவலா சொல்ல போனா யாருக்காக வாழறோம் யாருக்காக இருக்கிறோம் யாருக்காக பேசுறோங்கிற எண்ணம் இருக்கு பாருங்க அந்த எண்ணத்துக்கு பதிலே இல்லாம இருக்கும் வெளிப்படையா சொல்லணும்னா தவறான முடிவு எடுக்காம துலாம் ராசி என்பர்கள் இன்னைக்கு போறாங்க பாருங்க இதுவே ஒரு பெரிய சாதனை தான் அந்த அளவுக்கு மன உளைச்சல் அதிகமா இருந்தது இந்த மன உளைச்சலுக்கு நிம்மதி ஒரு விடிவு காலம் பிறக்கணும் அப்படின்னா துலாம் ராசி அன்பர்களுடைய எண்ணங்கள் ஈடேறணும் அந்த எண்ணம் ஈடேறணும் அப்படிங்கறத தாண்டி அவங்க சிந்தனை செயல்கள் ஒவ்வொரு நிமிஷமும் அவங்களுக்கு பாசிட்டிவிட்டி கொடுக்கணும் அந்த பாசிட்டிவிட்டிக்கு நீங்க ரெண்டு விஷயங்கள் செய்யணும் ஒன்று முதல் விஷயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிபதி சுக்கர பகவான் இல்லையா கால புருஷ தத்துவத்தின்படி ஏழாவது ராசி ராசி தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கும் சரி நிம்மதியா இருக்கிறதுக்கும் சரி நினைச்சது நடக்கிறதுக்கும் சரி அருள் இருந்தா ரொம்ப ஈஸியா நடக்கும் நிறைய இதிகாசங்களிலும் அப்படின்னா தான் சொல்வாங்க நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ் எடுத்து பாத்தீங்கன்னாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு திருத்தணி கோவில் போயிட்டு வர சொல்லி சொல்லியிருப்போம் துலாம் ராசி அன்பர்கள் திருத்தணி முருகப்பெருமான வழிபாடு செய்யும் போது வாழ்க்கை மிக மிக அருமையா இருக்கும் சஷ்டி விரதம் இருக்கும்போது எதிரிகள் தொல்லை உங்களுக்கு குறையும் வளர்ப்பிறை சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமான வணங்கி வந்தா தொழில் முன்னேற்றமும் சரி குழந்தை பாக்கியமும் கிடைக்கும் கிருத்திகை விரதம் இருந்தா தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும் பூசம் நட்சத்திரம் அன்னைக்கு அன்னதானம் பண்ணீங்கன்னா உங்க குடும்பத்துல செல்வம் பெருகும் அதே மாதிரி படிக்கக்கூடிய ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலும் கண்டிப்பா உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும் எந்த அளவுக்கு மன உளைச்சலில் நீங்க இருக்கீங்களோ அந்த அளவுக்கு முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமா நிச்சயம் கிடைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு அருமையான ஆண்டா நிச்சயமா இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்